அன்பிற்கினியவர்களே, நம்ம எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட அகராதியை வைத்திருக்கிறோம், அதாவது டிக்ஷனரி. நம்முடைய அகராதியிலே நமக்கென்று சில சொற்கள் பிரபலமானவையாக அடிக்கடி பயன்படுத்துகின்ற வார்த்தைகளாக இருக்கும். இந்த வார்த்தைகள் என்பது நம்முடைய இதயத்தினுடைய ஒரு குறியீடு. எப்படி எதை உள்வாங்கியிருக்கிறோம் அதை நாம் பிரகடனப்படுத்துகிறோம். அந்த விதத்திலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய உரைகள், சொற்பொழிவுகள், அவருடைய எழுத்து, அவர் பகிர்ந்து கொண்ட அந்த பகிர்தல்கள், அதிலெல்லாம் வெளிப்பட்ட அவருடைய அகராதியினுடைய சொற்களை நாம் சேகரித்து பார்த்தோம் என்று சொன்னால் அது அன்பு, கருணை, ஏழைகள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஏழைகளுக்கான திரு அவை, சுற்றுச்சூழல், உலகம் என்கிற இந்த பொதுவான வீடு, உரையாடல், ஒற்றுமை, மனித விழுமியங்களை பாதுகாத்தல், அமைதியை ஏற்படுத்துதல், சமாதானத்தை வலியுறுத்துதல், இன்னும் பாலங்களை கட்டுதல், போர்க்கள மருத்துவமனையாக செயல்படுதல், செயற்கை நுண்ணறிவிற்காக இதயத்தை பக்குவப்படுத்துதல், இன்னும் எல்லை கடந்த உலகளாவிய ஒற்றுமை, பாலங்களை கட்டுதல், கூட்டு பொறுப்புணர்வு, சமூக நீதிக்கான அழைப்பு, இப்படி அடிக்கடி அவருடைய உரைகளிலே இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்ததை, அவர் பயன்படுத்தியதை நாம் அறிவோம். காரணம், வார்த்தை ஆற்றல் மிக்கது. அது யார் நாம் என்பதை அந்த வார்த்தைகள் வெளிக்கொணர்கின்றது. அதுபோன்று அதற்கு முந்தைய திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களை பார்க்கிற போது அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் என்று சிந்திக்கிற போது அவர் ஒரு இறையியலாளர். எனவே அந்த இறையியல் பின்புலம் அதற்குரிய வார்த்தைகள் அதிகமாக அவர் பயன்படுத்தினார். தேயுஸ் காரித்தஸ் எஸ்த், அதாவது கடவுளே அன்பு என்கிற அவருடைய அந்த மையம், விசுவாசமும் பகுத்தறிவும், அதற்கு பிறகு உண்மையினுடைய ஆட்சி, திரு அவையின் ஒற்றுமை, கிறிஸ்துவுடன் கொண்டிருக்கிற தனிப்பட்ட உறவு, நவீனத்துவ சவால்கள், கலாச்சாரம், அழகின் ஆன்மீகம், திருவழிபாட்டினுடைய புனிதத்துவம், மனித மாண்பு, ஆன்மீக போராட்டம், இப்படி அவருடைய வார்த்தைகள் எல்லாமே ஒரு இறையியலாளராக அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் அவருடைய இலக்கை, போக்கை இந்த உலகிற்கு பிரகடனப்படுத்தியது. இப்படி பார்க்கிற போது ஒவ்வொருவருக்குமே நமக்கென்று ஒரு தனிப்பட்ட அகராதி இருக்கிறது. அந்த அகராதியிலே நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள், நாம் கொண்டிருக்கிற சொல்லாடல்கள், நாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த உலகம் அதன் மூலம் கண்டுகொள்ளுகின்றது. அந்த வார்த்தைகளுக்கு எப்போதுமே ஆற்றல் அதிகமாக உண்டு. எனவே வார்த்தை வெல்லும் கொல்லும் என்று நாம் அறிவோம். அதேபோன்று உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். உள்ளத்தில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் வார்த்தையாக வெளி வருகின்றது. அந்நிலையிலே நம் திருத்தந்தை 14ஆம் லியோ இல்லையா, அவருடைய வார்த்தை அல்லது அகராதியினுடைய சொற்கள் எதுவாக இருக்கிறது என்று சிந்திக்கிற போது, நேற்று அதாவது வெள்ளிக்கிழமை அன்று திருப்பீடத்திற்கான பல்வேறு நாடுகளுடைய தூதுவர்கள் இல்லையா, நமக்கு நாம் அறிந்தது ஒன்று, வத்திக்கான் என்பது ஒரு நாடு, இத்தாலிக்குள்ளே இன்னொரு குறுகிய பரப்பளவை கொண்ட ஒரு தனி நாடு. எனவே அதற்கென்று மற்ற நாடுகளோடு கொண்ட ராஜதந்திர உறவு என்று சொல்லுவோமே இல்லையா, திரு அவையினுடைய அரசியல் தூதரகம் அது ஏனைய நாடுகளுக்கு இருப்பது போன்று அந்த படிநிலைகள் உண்டு வத்திக்கான் இருக்கும். எனவே அதற்கு பொறுப்பாக இருக்கிற அனைத்து நாடுகளுடைய அந்த பிரதிநிதிகள் இவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூடுகை நேற்று நடைபெற்றது. திருத்தந்தையினுடைய தலைமையிலே ஏறக்குறைய 184 நாடுகளுடைய பிரதிநிதிகள் அதிலே கலந்து கொண்டார்கள். இந்த நாடுகளிலே 91 நாடுகள் ரோமில் இருக்கிற ரோமினுடைய திரு ஆட்சி பீடத்திற்கான தூதரகங்களை கொண்டிருக்கிறது இல்லையா. அப்படி பார்க்கிற போது இந்த ராஜதந்திர உறவுகளை பராமரிக்கின்ற இந்த தூதரகத்தினுடைய பொறுப்பாளர்களோடு அவர் பகிர்ந்து கொண்ட அந்த வார்த்தைகள், அவருடைய அனுபவங்களோடு அவர் அதை பகிர்ந்து கொண்டார். அதிலே அவர் சொன்னது, ஒரு வகையிலே அவர் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா என்று தன்னுடைய பணி அனுபவங்கள், பரந்துபட்ட ஒரு பணி அனுபவங்களிலே இந்த செயலகம், திரு ஆட்சி பீடத்துவ அரசினுடைய செயலகம் என்பது ஹோலிசி இல்லையா, ஆங்கிலத்திலே நாம் சொல்லுகிற போது அந்த அமைப்பினுடைய பொறுப்பு அல்லது அதனுடைய தன்மை என்பது ஒரு பரந்த உலகளாவிய சர்வதேச சமூகத்திற்குள் ஏற்பட்டிருக்கிற அல்லது ஏற்படக்கூடிய மோதல்கள், இவைகளுக்கெல்லாம் தீர்வுகளை கண்டுபிடிப்பதாக, ஒரு திருச்சபையினுடைய உலகளாவிய தன்மையினுடைய வெளிப்பாடாக இந்த அமைப்பு செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் அவர் எடுத்துரைத்தார். குறிப்பாக அவர் அந்த உரையிலே சொன்ன இது ஒரு பாஸ்டல் அர்ஜென்சி, ஒரு செயல்பாட்டு ஒரு அவசரம் என்று இந்த ராஜதந்திர செயல்பாட்டிலே தேவைப்படுகிற காரணம் என்ன என்று சொன்னால், இந்த உலகத்திலே இன்னைக்கு இருக்கிற எல்லா சூழல்கள், வேறு நெருக்கடிகள், இதில் எப்படிப்பட்ட ஒரு சேவை மனித குலத்திற்கென்று தேவைப்படுகிறது என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், இது ஒரு சலுகைகளை தேடுவதற்காக அல்ல. இந்த அமைப்பு என்பது அதில் தனிப்பட்ட விதங்களிலே அல்லது ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கென்று சலுகைகளை தேடிக்கொள்வதற்காக மட்டுமல்ல, அதற்காக அல்ல, மாறாக மனித குலத்திற்கான சேவையிலே தன்னுடைய நற்செய்தி பணியை தீவிரப்படுத்துவதற்கு இந்த ஹோலிசி திரு ஆட்சி பீடம் அதற்கு தூண்டுகோலாக இருக்கிறது. அப்படி இருக்க வேண்டும். இதற்கு முந்தைய திருத்தந்தையர்கள் அத்தகைய ஒரு பாணியிலே இதை வழிநடத்தினார்கள். எனவே மக்களிடையே அமைதியான ஒத்துழைப்பு, ஆயுதங்களை நிறுத்துவது, மனித மாண்பிற்கு எதிரான செயல்களை எதிர்ப்பது அல்லது கைவிடுவது, செயற்கை நுண்ணறிவுகளை கவனமாக கையாளுவது, இதெல்லாம் இதனுடைய அடிப்படையிலே விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு ராஜதந்திர உறவுகளிலே விவாதத்திற்குரிய பொருட்களாக கருப்பொருட்களாக இருக்க வேண்டும் என்பதிலே அவர் தெளிவாக அதனை வெளிப்படுத்தினார். படுத்திவிட்டு அதற்கு பிறகு அவர் மூன்று வார்த்தைகளை சொன்னார். அதுதான் அவருடைய அந்த அகராதியினுடைய சொல்லாடலாக நான் பார்க்கிறேன். அதாவது உண்மையான மக்களின் குடும்பம், ஃபேமிலி ஆஃப் பீப்புள்ஸ், அதாவது நாம் எல்லோரும் மக்களின் குடும்பம், ஒட்டுமொத்த உலகமும் நாம் எல்லோருமே ஒரே குடும்பம் என்று சொல்லப்படுகிற இந்த உலகிற்கு அவர் மூன்று சொற்கள் தேவை என்று சொன்னார். ஒன்று அமைதி, இரண்டாவது நீதி, மூன்றாவது உண்மை. கூடுதலாக சொன்னார், இந்த நம்பிக்கையினுடைய எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகளாக நாம் பயணிக்கின்ற இந்த ஆண்டிலே இவற்றோடு நாம் நம்பிக்கையை சேர்த்தால் இந்த நான்கு சொற்களும் இல்லையா சிறப்பு சொல்லகராதியாக, சொல்லகராதியினுடைய கடைபிடிக்க வேண்டிய காரியங்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். எனவே இந்த திரு அவை என்பது மேய்ப்பு பணி அக்கறையை கொண்டுள்ள திரு அவை. எனவே இந்த தூதரக முகவர்களாக செயல்படுகிறவர்கள் சமூகத்திலே சலுகைகளை தேடவில்லை, மாறாக பாலங்களை கட்டி எழுப்புவதற்கான வாய்ப்புகளை இந்த திரு அவை பீடம் என்பது தேடுகின்றது. எதற்காக என்று சொன்னால், ஏழைகள் மற்றும் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கான அர்ப்பணங்கள், இயற்கையை பாதுகாப்பதிலே கவனம் செலுத்துதல், இப்படி உலகம் முழுவதிலும் உள்ள நாடுகளில் திரு அவை தன் உறவை பலப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும், பணியாற்ற வேண்டும். எனவே திரு அவையினுடைய அரசியல் தூதரக பணிகளிலே இந்த அமைதி, நீதி மற்றும் உண்மை ஆகிய மூன்றுமே அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த மூன்று வார்த்தைகளையும் அவர் வலியுறுத்துகிற போது அது முந்தைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களையும் சுட்டிக்காட்டினார். அப்படி என்றால் அவருடைய அந்த அகராதியினுடைய அர்த்தம், சொற்களுக்கு பின்னால் அவருடைய பணிவாழ்வு, அவர் முன்னெடுத்து செல்லுகின்ற இந்த திரு அவை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. முதலாவது சொல் அமைதி என்ற சொல். அதற்கு அவர் சொல்லுகிற போது மோதலின் இல்லாமை அல்லது மோதல் இல்லாமை என்கிற ஒரு எதிர்மறை அர்த்தத்தில் இதை நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. புரியும்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமைதி என்பது போர் அற்ற நிலை என்பதல்ல. அவர் சொல்லுகிற அமைதி மனித மனங்களுடைய தாழ்ச்சியிலும் கவனமான உரையாடல்களிலும் தற்பெருமை மற்றும் பழிவாங்கலை மறுப்பதிலும் இருந்து பிறக்கிறது. எனவே இந்த ராஜதந்திர உறவுகள் எல்லா நாடுகளிலும் ஓடு உள்ள ஏனைய தூதரங்களோடு கொண்டிருக்கிற இந்த உறவு என்பது இத்தகைய ஒரு அமைதி ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும். மனங்களிலே தாழ்ச்சியை கொடுக்க வேண்டும், கவனமாக உரையாட வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். தற்பெருமை அல்லது பழி வாங்குதல் இவற்றையெல்லாம் புறக்கணிக்கின்ற ஒரு நிலை எங்கே ஏற்படுகிறதோ அங்கே அமைதி பிறப்பெடுக்கிறது. எனவே அமைதிதான் நம்முடைய முதல் பரிசு. கிறிஸ்து நமக்கு கொண்டு வந்ததும் முதல் பரிசாக தந்ததும் அமைதிதான். இதைத்தான் யோவான் நற்செய்தியிலே 14ஆம் அதிகாரம் 27 பார்க்கிறோம். என் அமைதி உங்களுக்கு தருகிறேன். கூடுதலாக அவர் சொன்னார் திருத்தந்தை, இந்த அமைதி என்பது சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தா போதாது, மாறாக செயலில் வெளிப்படுகின்ற பரிசு. எனவே இது ஈடுபட வைக்கின்ற பரிசு. எனவே கலாச்சார பின்னணி, மத அடையாளங்கள் இந்த அமைதி என்கிற நாம் சொல்லுகிற இந்த வார்த்தைக்கு கொடுத்தாலும் இது எல்லாரையும் தூண்டி எழுப்புகின்ற ஒன்றாக, இதயத்திலிருந்து உருவாகுகின்ற ஒன்றாக இருக்கிற போது இந்த மனம் தாழ்ச்சி பெற்ற உடையதாக, செவிமடுக்கின்ற ஒரு எண்ணம் கொண்டதாக, தற்பெருமைகளை அகற்றுகின்ற ஒரு சூழலை உருவாக்குகின்ற அமைதி தான் முக்கியமாக இன்று தேவைப்படுகிறது. எனவே அமைதி என்பது ஒரு வெறும் போரற்ற நிலை என்கிற ஒரு நிலையோடு நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு சூழல்கள், இந்த போருக்கான சூழல்களை உருவாக்குகின்ற மனங்களிலே தாழ்ச்சியின்மையும் அல்லது செவி கொடுப்பதற்கு தயாராக இல்லாத சூழல்களும் தற்பெருமையும் பழி வாங்குதலும் தொடர்கிற போது இந்த அமைதி சாத்தியமில்லை. எனவே இந்த அமைதி என்பது நாம் எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும், அது இதயத்திலிருந்து உருவாக வேண்டும் என்று முதல் கருத்தை வலியுறுத்தினார். இரண்டாவது அவர் சொன்னது நீதி என்ற சொல். அதற்கு சமீபத்திலே தான் கடந்த மே 15ஆம் நாள் திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்கள் எழுதிய திருமடல் இல்லையா, ரேரும் நொவாரும், அதனுடைய 134வது ஆண்டு சிறப்பிக்கப்பட்டது. அந்த திருமடலை அப்போதைய திருத்தந்தை சுட்டிக்காட்டி இந்த திருமடலிலே தொழிலாளர் உரிமைகள், அவருடைய கடமைகள் பற்றி திருத்தந்தை 13ஆம் லியோ வலியுறுத்தினார். முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கிடையே, அரசு மற்றும் குடிமக்களுக்கிடையே நிலவும் உறவுகள், கடமைகள் பற்றி அவர் அதில் குறிப்பிட்டார். நவீன கத்தோலிக்க திரு அவையினுடைய சமூக போதனைகளுக்கு மிக முக்கியமான பங்களிப்பை இந்த திருமடல் ஆற்றியது என்பதை நினைவு கூர்ந்த நம் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் இந்த நீதி இல்லையா என்பது அனைத்து அலட்சியத்திற்கும் எதிராக போராடுகிறது, ஃபைட்ஸ் அகெயின்ஸ்ட் ஆல் இன்டிஃபரன்சஸ். மேலும் மனசாட்சிகளை கவனத்துடன் இருக்க அழைக்கிறது, கான்சியன்சஸ் டு அட்டென்ஷன். அதெல்லாம் சொன்னார், என்னுடைய மதிப்பிற்குரிய முன்னோடி சலித்து கொள்ளாமல் செய்ததைப் போல ஏழைகள், தேவையில் இருப்பவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், இவருடைய அழுகையை கேட்பது, படைப்பை பாதுகாப்பது என்று அதில் நீதி பிறப்பெடுக்க வேண்டும். கருவில் வளரும் குழந்தை முதல் முதியோர் வரை அனைவரும் மாண்புடன் நடத்தப்படல் வேண்டும். நோயாளிகள், வேலை வாய்ப்பற்றோர், குடிமக்கள், புலம்பெயர்ந்திருக்கிறவர்கள், எனவே அவர்கள் அனைவருமே மாண்புடன் நடத்தப்படுவதில்தான் நீதி அடங்கியுள்ளது. காரணம், இந்த உலகு இல்லையா, இன்னைக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிற உலகு என்பது பல்வேறு நிலைகளிலே நீதியை சூறையாடுகின்ற ஒரு உலகாக இருக்கிறது. எனவே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க செய்கின்ற ஒரு நீதி அது தேவை என்பதை அந்த இரண்டாவது வார்த்தை வழியாக அவர் உறுதிப்படுத்தினார். எனவே அனைத்து விதமான அலட்சிய போக்குகளுக்கு எதிராக போராடுவதும், மனசாட்சிகளை இல்லையா, எப்போதுமே மனசாட்சிப்படி நடப்பதற்கு நம்மை பக்குவப்படுத்துவதிலுமிருந்து இந்த நீதி பிறப்பெடுக்க வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தினார். மூன்றாவது சொல்லாக அவர் பயன்படுத்திய வார்த்தை உண்மை. உண்மை இல்லாமல் சர்வதேச சமூகத்திற்குள் கூட உண்மையான அமைதி உறவுகளை நாம் ஒருபோதும் கட்டியமைக்க முடியாது. இன்றைய உலகிலே குறிப்பாக வலைத்தளங்களிலே பொய் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றது. உண்மையை பிறன்போடு எடுத்துரைக்கின்ற தேவை என்பது திரு அவையினுடைய கடமையாக இருக்கிறது. எனவே இந்த உண்மை இந்த அதிகமாக பிரதிபலிக்கப்பட வேண்டும் என்பதை அந்த மூன்றாவது கருத்தாக வலியுறுத்தி, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்பிக்கையினுடைய திருப்பயணிகளாக நாம் பயணிக்க இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிற அந்த உக்ரைன் போர், இன்னும் ஏனைய இடங்களிலே இருக்கிற அந்த போர்களெல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி தன்னுடைய அந்த உரையை, அந்த தூதர்களுக்கான உரையை அவர் நிறைவு செய்தார். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று வார்த்தைகள் அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தைகள் தான் புதிய நம் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களுடைய அகராதியினுடைய சொற்களாக இருப்பது நமக்கு மகிழ்வை தருகிறது. நிச்சயமாக இந்த அகராதி இன்னும் பல சகாப்தங்களை உருவாக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு மீண்டும் இன்னொரு காணொளி வழியாக சந்திக்கின்றவரை விடைபெறுகிறேன். நன்றி.